மரங்கள் பலவிதம் அவை ஒவ்வொன்றும் ஒரு விதம். வேப்பமரம் கசக்கும், ஆனால் அது மருந்தாக பயன்படும். மாம்பழம் இனிக்கும். வீட்டில் சுபகாரியங்களிலும் எல்லாவற்றிலும் அந்த இலை பயன்படுகின்றது. இது மனிதர்கள் வேப்பமரம் போன்று நம்மை கசப்பாய் வெறுத்தால் அதனால் நமக்கு நல்லது தான். நாம் அப்பதான் முட்டாளாய் இருந்த நாம் ஏன் நம்மை பிடிக்கவில்லை, நாம் நல்லது செய்தோமே என நம் மனது சொல்லும். அவர்கள் இஷ்டப்படி நாம் நடக்கவில்லை, நம்மை பிடிக்காது. நம்மை நமக்கு பிடித்தால் போதும். நம்மை யாராவது வெறுத்தால் அது நன்மையே. ஏன் தெரியுமா? அவர்களிடம் இருந்து நமக்கு நாம் அடிமையாக இருந்ததை எண்ணி வருந்தவே வேண்டாம். இப்போதாவது அதை புரிந்து இனி நமக்கு நாமே என்பதை புரிந்து நாம் மாமர இலை போலவும் மாம்பழம் போல் இனிப்பாயும் நம் லைஃப்பை என்ஜாய் பண்ணலாம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.